அன்பே காதலாய் காலம் கடந்தாலும் கலையாத கனவுகள் அறிந்தும் அறியாமலும் சேர்ந்தவர்கள் நாம். புரியாததை புரிந்துணர்ந்து புதியதாய் சிந்தித்தவர்கள் நாம். நல்லதை ஏற்று போற்றி அதை கடை பிடித்தவர்கள் நாம். அன்பை புரிந்து ஆசையை பரிமாறி அடக்கம் காத்தவர்கள் நாம். இருவரும் ஒருவரை ஒருவர் நேரில் கண் பார்த்து கைகோர்த்த கணவன் மனைவி ஆனவர்கள் நாம். நான் நீண்ட நாள் தேடி அலைந்து உன்னுடைய இல்லத்தை கண்டேனடி. உன் உள்ளத்திலும் நான் குடி கொண்டேனடி. அதனால் உன்னை கரம் பிடித்தேனடி. நாம் நம் வாழ்க்கையிலும் இருவரும் வென்றோமடி. நமக்குள்ளே காலங்கள் எத்தனையோ மாறலாம், ஆனால் நம் கனவுகள் மட்டும் என்றுமே பலவிதமாக மாறுமடி. அதன் தாகம் இப்போ தீராதடி, அதுவே நிரந்தமடி உறுதியடி. என்றும் காலத்திற்கும் புதியது புதியதாய் தினம் தொடருமடி. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.